ஊருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணேன், ஆனா எனக்கு யாரும் ஹெல்ப் பண்றதுக்கு வரல. நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்கேன், எனக்கு யாரும் உதவ மாட்டுறாங்க. பொருளாதாரத்துல நிறைய பேருக்கு நான் நிறைய சப்போர்ட் பண்ணேன், எனக்கு யாருமே செய்யல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த மீனராசி என்பவர்கள் இருக்கீங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏழரை சனி உங்களுக்கு இருக்கதான் செய்யுது. அதனால ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்பு கண்டிப்பா இருக்கும், உடல் ரீதியான பாதிப்புகள் கண்டிப்பா இருக்கும். அதெல்லாம் இருக்கும் பொழுது அதுல இருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் அந்த sukra peyarchi இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார், தனஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார், குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது ஒரு விசேஷமான அமைப்பு. எல்லா பிரச்சனையும் இருக்கு சார், ஆனா அதுல இருந்து ஏதாவது ஒரு விடிகாலம் வந்துடாதா, எனக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சி வந்துடாதான்னு சொல்லக்கூடிய இயங்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கு தான் இந்த sukra peyarchi பலன்கள் கண்டிப்பா பொருந்த போகுது. காரணம் கேட்டீங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுகபோக வாழ்க்கைக்கான அதிபதி. எனக்கு சுகபோக வாழ்க்கையெல்லாம் வேணாம் சார், எனக்கு வர வேண்டிய பணம் வந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்க போகுது.